இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பத்திரிகையாளர் டி.வி. சோமு அவர்கள் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் திரு சோமு, இணைப்பில் இருந்தமைக்கு மிக்க நன்றி. தேசிய தலைமை பேசக்கூடாதுன்னு சொன்னதா செல்வ பெருந்தகை சொல்றாரு, கூட்டணி பத்தி பேசக்கூடாது வெளியிலன்னு. ஆனா மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து அப்ரூவல், ராகுல் அவர்களோட அப்ரூவல் இல்லாம இப்படி தொடர்ந்து பேசிடுவாரா அப்படின்ற ஒரு பார்வையும் பொது வெளியில முன்வைக்கப்பட்டுட்டே வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமா, இப்ப இது தன்னுடைய வாக்கு வங்கியை விட அதிகமாக காங்கிரஸ் எதிர்பார்க்குது, அது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்குன்னு நானும் நிறைய பேசியிருக்கிறேன். அதே நேரத்துல காங்கிரஸ்ல இந்த மாதிரி ஒரு பேசக்கூடியவர்கள், அதாவது இந்த கூட்டணிக்கு எதிராக இல்ல திமுகவை விமர்சித்து பேசக்கூடியவர்களுடைய வாதம் வந்து இன்னொரு விதத்துல இருக்கு. எப்படின்னா, இந்த திமுக அரசு அமைஞ்ச உடனே பீட்டர் அல்போன்ஸ் வந்து சிறுபான்மையின நல வாரிய தலைவராக அமைக்க அறிவிக்கப்பட்டாரு, அந்த பொறுப்புக்கு வந்தாரு. அதே போல திமுக சார்புல ப. சிதம்பரத்தை வந்து எம்பியா தேர்ந்தெடுத்தாங்க, ராஜ்யசபா எம்பியா. இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே திமுகவே முடிவெடுத்து சொல்லிருச்சு. அதாவது எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் இருக்கு, அதுக்கு உங்க தரப்புல இருந்து யார சொல்றீங்க அப்படின்னு கேட்காம அதுக்கான ஆட்களை திமுகவே தேர்ந்தெடுக்குது. அதே போல ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து அவங்களே முந்திக்கிட்டு காங்கிரஸ் நிக்க வேண்டாம் நாங்க நிக்கிறோம்னு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ப தலைவரா இருந்த கே.எஸ். அழகிரிட்ட கடிதம் வாங்கினாங்க. உங்க உள்ளாட்சி தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குன பெர்சன்டேஜ் அந்த இடங்கள் குறைவு. அதுலயும் திமுக இருந்து ஆட்களை சுயேட்சையா போட்டு வெற்றி பெற வச்சு அவங்க மறுபடியும் திமுக சேர்ந்ததை பார்த்தோம். இப்படி தொடர்ந்து வந்து திமுக கட்சி தன்னுடைய ஒரு கிளை கழகமாக காங்கிரஸை வந்து நினைக்குது. கடந்த 2024 கூட பாத்தீங்கன்னா ஜெயக்குமார், செல்லக்குமார், டாக்டர் செல்லக்குமார், திருநாவுக்கரசர் இவங்களுக்கெல்லாம் சீட்டு தரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஜோதிமணிக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த ஜோதிமணி மட்டும் பேசி அதை சீட்டு வாங்கி கொடுத்தாங்க, மற்ற 3 பேருக்கும் வாங்க முடியல. இந்த மாதிரி எல்லாத்துலயுமே திமுக டாமினேட் பண்ணுது. அப்ப வந்து ஒரு கிளைக்கழகமாக, திமுகவுடைய கிளைக்கழகமாக காங்கிரஸ் இருக்கிறதுக்கு மேல ஒரு தனித்து நின்று கூட பாத்துடலாமே. ஒரு விஜயங்கிற ஃபேக்டருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படையா பேசிட்டு வெளியில வந்து அவர் பெரிய சக்தின்னு பேசினாலும் அது இல்லைங்கிறது தெரியும். பெரிய அளவு வாக்கு வாங்க போறது இல்லை அவரு. இருந்தாலும் இந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் வந்து அவங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக வந்த அதிருப்தி இந்த மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி மாதிரியானவங்களுக்கு இருக்கு. அப்ப இவர் செல்வ பெருந்தகை போய் இது மாதிரி மாணிக்கம் தாகூர் பேசுறாரு அப்படின்னா இப்ப அவங்க தரப்புல ஏற்கனவே இதெல்லாம் பேசிருப்பாங்க, திமுக டாமினேட் பண்ணுது அதிகமா அப்படின்ட்டு. அதை அடுத்துதான் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியும் வந்து அந்த ஒரு மூடல தான் இருக்கிறாரு அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா திமுகவை விமர்சித்து பேசுறது புதுசு இல்லை, இப்ப தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க அந்த தேர்தல் நெருக்கத்துல. அப்ப அவர் வந்து ஆன் the phone இதை வந்து நிறுத்த சொல்லலாம். அந்த மாதிரி செய்யவே இல்லை ராகுல் காந்தி. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு டெல்லியில ஒரு 3 மணி நேரம் பேசினாரு. அப்புறம் ரெண்டாவது முறை கூட இப்ப சமீபத்துல நடந்துச்சு. அப்ப கூட பத்திரிகையாளர்களுக்கு ஊடகத்தினருக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, யாருடன் கூட்டணி என்பதை முடிவு செய்ய காங்கிரஸ் கூட்டம் அப்படின்னு. ஏற்கனவே கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு தொகுதி பங்கீடு இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறாங்கன்னா அந்த தலைப்பு வந்திருக்கணும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களுமே போட்டது என்னன்னா, கூட்டணி யாருடன், தமிழ்நாடு காங்கிரசுடன் பிரமுகர்களுடன் ராகுல் ஆலோசனை, இப்படிதான் வந்தது. அதனால இப்ப மாணிக்கம் தாகூரோ இல்ல அவரை மாதிரி பேசக்கூடியவர்களோ ராகுல் காந்திக்கு தெரியாம பேசுறாங்க அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு இடம் இல்லை. அதனால இப்ப செல்வ பெருந்தகை போய் அங்க புகார் சொன்ன போனாலும் அதனால எந்த விதமான பலனும் வருமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறிதான்.
ரைட், நன்றி திரு சோமு, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.